Bigg Boss Tamil Season 9 அடுத்த contestant wild card Sandra Amy. ஆக்சுவலாக இது வந்து மலையாளமாச்சே, தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க தான். ஸோ மலையாளி ஒன்று கன்னடமாக இருக்காங்க, இல்லைன்னா தெலுங்காக இருக்காங்க, இல்லைன்னா மலையாளியாக இருக்காங்க. ஒரு தமிழனும் கிடையாது. ஒரு தமிழ் பொண்ணுங்களை யாரையும் விட மாட்றாங்க. ஏண்டா வர்றது ஒரு 4 பேர் வர்றீங்கன்னா ஒரு தமிழ் பொண்ணுங்களாக வரணும்டா. தமிழ் பேச தெரிகிறவங்க மட்டும் வர தேவையில்ல. 4 மொழியில் உள்ளவங்க இல்லைன்னா ஹிந்தி கூட வரட்டும். ஆனால் எல்லாமே இப்படி வேறு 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 ஸ்டேட்டில் உள்ளவங்களாவே வர்றதுங்கிறது எப்படின்னு தெரில. பட் ஆனால் வந்து இவங்களை எல்லாருக்குமே தெரியும், நிறையா படங்களில் பார்த்துருப்பீங்க. நல்ல ஆக்ட்ரஸ் தான், நல்லா நடிப்பாங்க. பட் சின்ன சின்ன ரோல்லையும் நடிப்பாங்க. வீடியோ ஜாக்கி வேறு. கிட்டத்தட்ட ஒரு 41 வயசு ஆயிடுச்சு. ஓரளவு வந்து நீங்கள் ஃபெமிலியராக நிறைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்க தான் இந்த சாண்ட்ரா Amy. இவங்க என்னென்னா, இவங்களுக்கு பாரு மேலே கொஞ்சம் காண்டு போல். என்ன காண்டுனா, மற்றவங்கள வச்சு ஒரு சீப்பாக ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்கவங்கள பார்த்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது, காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் போய் உள்ளே மாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் விட்றாங்க. பில்டப் பயங்கரமாக தான் விட்றாங்க. உள்ளே போய் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதாவது 2 பொண்ணு 2 பையனை அனுப்புகிறாங்க. எல்லாமே கொஞ்சம் ஃபெமிலியரானவங்க, நல்ல ரீச் ஆனவங்க, நல்ல ரீச்சு. இதெல்லாம் வந்து நல்லா பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரியல் லைஃப் நமக்கு தெரியாதுல்ல. இது வந்து இடுக்கியில் பிறந்த பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இடுக்கி. பல பேர் அப்படி தான், எங்கே பிறக்கிறாங்கன்னு தெரில. அங்கே தான் பிறந்திருப்பாங்க. பார்த்தா சென்னைக்கு வந்துடுவாங்க. சென்னைக்கு வந்து நாடகம், அப்புறம் படம், மீடியாக்குள்ளே இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு இவங்க தான் உள்ள கண்டஸ்டண்ட்டாகவும் இருப்பாங்க. கலந்து ஆடுறது தான் இது. தமிழ் பிக் பாஸ் தான். அதுக்காக வந்து என்ன ஒன்றுமே புரியல எனக்கு. சரி விடுங்க, நமக்கு அதுவா முக்கியம். நல்லா ஆடுறாங்களா இல்லையா அதான் மேட்ரு. இப்போ வியானாவும் வந்து மலையாளி தான். ஸோ நல்லா ஆடுறாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அப்ரிஷியேட் பண்ணிட்டு போக வேண்டியதான் சொல்கிறேன். ஏன்னா தமிழர்கள் வந்து ஒரு 75% இருக்கணும்ல. பேலன்ஸ் உள்ளவங்க தானே வேறு லாங்குவேஜில் உள்ளவங்க இருக்கணும் முடியும். எல்லாமே தூக்கி வந்து அதர் ஸ்டேட்டில் உள்ளவங்களே போடுறது வந்து எந்த விதத்தை நியாயம்? எனக்கு புரியவே இல்லை. இங்கே உள்ளவங்கள ஃபஸ்ட்டு போடுங்கடா. அதை போட வேண்டாம்னு சொல்லலை, அது தப்பு. போடாமல் இருக்கிறது தப்பு. வேறு மொழியில் உள்ளவங்க அதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. மீடியாவில் வர்றவங்க வரணும்னு நினைக்கிறவங்கள போடுறது நமக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வந்து ஒரு 75% ஆச்சும் தமிழ் மக்களை போடணும்ல. Tamil celebrities, Tamil serial celebrities, இந்த மாதிரி வந்து ஃபேமானவங்க அந்த மாதிரி போடுறது தானே தமிழ் பிக் பாஸ்ஸு. அதுக்கு தான் தெலுங்கு பிக் பாஸ் இருக்குது, கன்னட பிக் பாஸ் இருக்குது, மலையாள பிக் பாஸ் இருக்குது. இங்கே நம்ம எல்லாருக்கும் உரிமை கொடுத்து வச்சுருக்கோம், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எல்லாமே அது மாதிரி மாற்றி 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 போடுறதுங்கிறது ராங். அது ஒரு 75% தமிழர்கள், பேலன்ஸ் உள்ளவங்க வந்து வேறு மொழியில் உள்ளவங்க போடலாமே.
முக்கால்வாசி பேர் இவங்க தெலுங்கு தமிழ் பேசுகிறவங்க, மலையாளம் தமிழ் பேசுகிறவங்க, கன்னடம் தமிழ் பேசுகிறவங்க தான். ஆனால் பிறந்ததெல்லாம் அங்கே தான் பிறந்து அங்கே தான் வளர்ந்து வந்திருக்காங்க. மீடியாவுக்காக இங்கே வந்திருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் நான் தப்பாக ஒன்றும் சொல்லலை. பட் Sandra Amy மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நல்லா ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 4 பேரில் ஒரு ஆள் வந்து, 2 பேரில் 2 பெண்களில் ஒரு ஆள் வந்து கமருதீனோட எக்ஸுன்னு சொல்கிறாங்க. அந்த திவ்யா கணேஷ் வந்து கமருதீனோட எக்ஸா இல்லை வந்து வேறு யாருமா என்னன்னு தெரியல. ஸோ அது என்னன்னு தெரில, எனக்கு கன்ஃபார்மாக தெரில, நான் சொல்லிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. பாய்.